Indraya Manna ஒலிக்குது இனிதாய், இறை வார்த்தை வாழ்வில் நுழைய, தந்தை ஆரோக்கியதாஸ் அருளின் தூதராய், அன்புடன் நடத்திடு நம்மை வழியாய். Indraya Manna ஒலிக்குது இனிதாய், இறை வார்த்தை வாழ்வில் நுழைய, தந்தை ஆரோக்கியதாஸ் அருளின் தூதராய், அன்புடன் நடத்திடு நம்மை வழியாய். மாலை நேரம் வந்ததும் ஒளி பரப்புவார், மனதை தொடும் வார்த்தையால் மாற்றம் தருவார். மூன்று மொழியில் ஜெபம் முறை எல்லாம் அன்பும் அறிவும் நம்மை சுற்றும் நாளும். சலேசிய குடும்பத்தில் சேவை செய்தவர், சாமர்த்தியத்தோடு தூய விழி கொண்டவர், இளைஞர்களின் நம்பிக்கை, குழந்தைகளின் வழிகா.
நடனம் ஆட செல்வி ஜெனோபா மற்றும் செல்வி ஜெனிஷா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைத்து தொழிலையும் அவமானமாக கருதாமல் ஆர்வமுடன் செய்து அனைத்து பிள்ளைகளையும் கண்டிப்புடன் வழிநடத்திய லூர்து சாமிக்கும், ஆறாவதாக ஆரோக்கியபுரத்தில் பிறந்த எங்கள் அருட்தந்தையே, எங்கள் ஆரோக்கியதாசரே, நீர் ஆரோக்கியமாக வாழ ஆயுள் முழுவதும் வாழ வாழ்த்துகிறோம்.
உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்கிறேன். இந்த செல்ல பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே.
உங்களை எல்லாம் பார்ப்பதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துரை அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இது நன்றி உரையா இருக்க போகிறது. இந்த ஒரு சின்ன உதவி நிகழ்ச்சியை செய்வதற்கு எல்லா வகையிலும் உதவி செய்த எல்லாம் வல்ல கடவுளுக்கு நான் முதலில் நன்றி செலுத்த விரும்புகிறேன். இரண்டாவது என்னுடைய பாசமிகு பெற்றோர்கள்.
Indraya Manna என்றதும் என்ன இசைக்குது காணா. இறைவனின் வாக்கை இணையத்தில் கேட்க உதித்தது இந்த Indraya Manna. Indraya Manna இசைக்குது காணா. இறைவனின் வாக்கை இணையத்தில் கேட்க உதித்தது இந்த Indraya Manna. கதை வழி நாளும் கடவுள் வழி செல்ல இறைப்புகழ் பாடி இறைப்பதம் சேர அழைக்குது இந்த
Indraya Manna என்றதும் என்ன இசைக்குது காணா. Indraya Manna என்றதும் என்ன இசைக்குது காணா. Indraya Manna என்றதும் என்ன இசைக்குது காணா. இறைவனின் வாக்கை இணையத்தில் கேட்க உதித்தது இந்த Indraya Manna.
இறைவனின் வாக்கை இணையத்தில் கேட்க உதித்தது இந்த Indraya Manna. கதை வழி நாளும் கடவுள் வழி செல்ல இறைப்புகழ் பாடி இறைப்பதம் சேர அழைக்குது இந்த
Indraya Manna என்றதும் என்ன இசைக்குது காணா.
இறைவனின் வாக்கை இணையத்தில் கேட்க உதித்தது இந்த Indraya Manna. கதை வழி நாளும் கடவுள் வழி செல்ல இறைப்புகழ் பாடி இறைப்பதம் சேர அழைக்குது இந்த
Indraya Manna என்றதும் என்ன இசைக்குது கானா.
Indraya Manna என்றதும் என்ன இசைக்குது கானா. Indraya Manna இல்லம் தோறும் இறைவார்த்தை வாழ்வை மாற்றும். Indraya Manna ஒளியை தரும், இறைவார்த்தை நெஞ்சை நனைய செய்யும். ஒவ்வொரு காலை புதிய அருள், ஒவ்வொரு வார்த்தை நம்பிக்கையின் சுடராய், மனதில் அமைதி, வாழ்வில் மாற்றம். Indraya Manna இறை பாதை காட்டும். Indraya Manna இல்லம் தோறும் இறை வார்த்தை வாழ்வை மாற்றும். Indraya Manna இல்லம் தோறும் இறைவார்த்தை வாழ்வை மாற்றும். Indraya Manna ஒளியை தரும், இறைவார்த்தை நெஞ்சை நனைய செய்யும். ஒவ்வொரு காலை புதிய அருள், ஒவ்வொரு வார்த்தை நம்பிக்கையின் சுடராய், மனதில் அமைதி, வாழ்வில் மாற்றம். Indraya Manna இறை பாதை காட்டும்.